மார்கழி இரண்டாம் நாள். முதல் நாள் எல்லாரையும் கூப்பிட்ட ஆண்டாள் இன்னைக்கு இந்த விரதத்துக்குன்னு சில ஸ்ட்ரிக்டடான ரூல்ஸ் போடுறா. வையத்து வாழ்வீர்காள். இந்த உலகத்துல வாழ்ந்து அவங்க அவங்க கர்மாவை கழிப்பதற்காக பிறந்தவங்களே, நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. நாம இந்த பாவை நோன்புல என்னென்ன செயல்கள் செய்யணும்னு கேளுங்க. முதல்ல மனசு யார நினைக்கணும்? பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடி பாடி. திருப்பாற்கடல்ல ஆதிசேஷன் மேல பைய, அதாவது ரொம்ப மெதுவா நிதானமா தூங்குறாரே அந்த பரமன், அவரோட திருவடியை பாடணும். அடுத்து என்ன சாப்பிடணும்? இங்கதான் ஆண்டாள் ஒரு பெரிய ட்விஸ்ட் வைக்கிறா. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். நெய் சாப்பிட மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம். இங்க ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு. நெய்ய விடுங்க, பாலை யாராவது உண்பார்களா? குடியோம்னு தானே சொல்லணும். ஏன் ஆண்டாள் அப்படி சொன்னா? ஏன்னா கோகுலத்துல இருக்கிற பசுக்கள் அவ்வளவு ஆரோக்கியமானவை. அங்க கிடைக்கிற நெய் தண்ணி மாதிரி இருக்காதாம். நல்ல கெட்டியா அல்வா துண்டு மாதிரி இருக்குமாம். அத கடித்துதான் சாப்பிட முடியும். அதே மாதிரி பாலும் தண்ணி மாதிரி இருக்காதாம். ஆட படிஞ்சு கிரீம் மாதிரி அவ்ளோ கெட்டியா இருக்குமாம். அத டம்ளர்ல ஊத்தி குடிக்க முடியாது, ஸ்பூன் போட்டு அள்ளித்தான் சாப்பிடணும். அப்படிப்பட்ட ருசியான உணவ கிருஷ்ணனுக்காக தியாகம் பண்றோம்னு சொல்றா ஆண்டாள். நாட்காலே நீராடி. விடியற்காலையிலேயே எழுந்து குடிச்சிடணும். மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம். கண்ணுக்கு மை வைக்க மாட்டோம், தலையில பூ வைக்க மாட்டோம். ஏன்னா எங்களோட அழகு எங்கள பாக்குற மத்தவங்களுக்கு இல்ல, அந்த மாதவனுக்கு மட்டும்தான். செய்யாதன செய்யோம். பெரியவங்க எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த தப்பான விஷயங்களை செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம். இது ரொம்ப முக்கியம். தேடி போய் யாரை பத்தியும் புறம் பேச மாட்டோம், கோள் சொல்ல மாட்டோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. தர்மம் கேட்கிறவங்களுக்கும் சந்நியாசிகளுக்கும் எங்களுக்கு சேர வேண்டிய அந்த உணவை எங்களால முடிஞ்ச வரைக்கும் வாரி வழங்குவோம். உய்யுமாறு எண்ணி. இப்படி செஞ்சா நாம மட்டும் இல்ல, இந்த உலகமே பிழைக்கும்னு நினைச்சு சந்தோஷப்படுவோம். வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். வையத்து வாழ்வீர்காள். நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம் பாவாய். நாளைக்கு மூன்றாவது பாசுரம், ஓங்கி உலகளந்த உத்தமன் கதை. மிஸ் பண்ணாம பாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.